ஏய், இங்க வாங்க.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hello hi hello hi hello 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 hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ. உங்கள் சீம்பால் எட்டு வரேன்னாங்களாம்மா?
யாரு?
நேற்று கேட்டியே.
பத்து நாள் ஏதோ மாடு கண்ணு போடுற மாதிரி இருக்கு, எடுத்துட்டு வரணும்.
ஓ,
ஏன்
இல்லை கேட்டேன். அந்த நல்லா இருந்துச்சுல்ல?
எடுத்துட்டு வரணும். உங்க கீழேயே அவங்க கிட்டே பதினஞ்சு லிட்டர் வாங்கிட்டாங்க.
பதினஞ்சு லிட்டரா?
ம்.
பதினஞ்சு லிட்டரு பால் வருமா?
மாடு இந்த வெள்ளை கருப்பு மாடா இல்லை, எனக்கா தெரியும்.
ஓ, ஆனால் சீம்பால் நல்லா இருந்துச்சுல்ல? நல்லா
காலைப்பாலும் சாயந்தர பாலும் மிக்ஸ் பண்ணி கூட கொடுப்பாங்க.
அது நல்லா இருக்குமா?
அது ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஏன்னா அது ரெண்டுமே மிக்ஸ் பண்றதுனால ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் கறக்கிறது தான் வித்தியாசம்.
ஹலோ ஹாய். இந்த நாய்ங்களுக்கா?
அது குடிக்குமான்னு தெரியல.
Hello hello hi hello hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே.
வீடியோவா?
ரெண்டு டப்பா இருக்கா அதில்? உங்காட்டு பிச்சு தரேண்ணா. ரெண்டு டப்பா இருக்குல்ல?
ரெண்டு டப்பாலாம் இல்லை, ஒண்ணுதான்.
இப்போ இந்த கவரை பிக்கணுமா?
இதுல ஊத்தி வைக்க வேண்டியதான்.
ஹலோ,
இதுல ஊத்தி முதல்ல வச்சு பார்க்கணும். நீ வா.
நானா?
உன் போன தூக்கிட்டே வா, அதான் யாருமே முடியாது
ஹலோ ஹலோ, இந்த எடுத்துட்டு போல.
கையில மூடி வச்சுக்கணும். கையில வருங்க.
ஹலோ ஹாய், யாராவது இருக்கீங்களாப்பா? ஹலோ ஹாய், ஹலோ, வணக்கம். ஹலோ, களவும் கற்றுமற எங்கேயா போனீங்க? யாராவது இருக்கீங்களாப்பா? ஓகே, ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாரும் கறி சோறு தின்ட்டு நல்லா தூங்குறீங்களோ? ஒருத்தவங்களும் கூட காணுமே. என்னை யாராவது தெரியுதா? யாராவது இருக்கீங்களா? என்ன ஈ ஓடுது? ஒரு ஆளை கூட காணோம், ஈ ஓடுது. ஏய், குரூப்பில் ஈ ஓடுதுடா. ஓசி சோறுன்னு சொல்லு, எல்லாரும் வந்துடுவானுங்க. அப்படியா? Hello hi, ஹலோ, ஹாய், யாராவது இருக்கீங்களா? எனிபடி? ஹலோ, என்ன கண்ணு, எப்படி கண்ணு இருக்க? நிஷா கண்ணு நல்லா இருக்கியா கண்ணு? சின்ன கண்ணு என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா?
No response. லூசு அண்ணா நீ. <laughs> லூசு அண்ணானா இல்லை, யாருமே பேசல, கத்தி கத்தி பார்த்துட்டு தொண்டை வலிச்சிருச்சு, அதனால கம்முன்னு இருந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, எவ்வளோ நேரம் கத்திட்டே இருப்பேன். நான் நல்லா இருக்கேன் அண்ணா. ஓகேடா தங்கப்பிள்ள. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? நீங்கள் நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தங்கம். அண்ணி நல்லா இருக்காங்கடா, வெளியே போயிருக்காங்க. இதான் வெளியே இருக்கு. யாருமே பேச மாட்டேறாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, கடுப்படிக்குதுல்ல. நான் சைலண்டாக இருந்துட்டேன். நமக்குன்னா யூடியூப்பாக யூடியூபராக ஆகிற ராசி இல்லைன்னு நினைக்கிறேன். நாத்தனார் மாலை போட்டிருக்காங்க. நாத்தனார் மாலை போட்டிருக்காங்களா? எந்த நாத்தனார்? யாரு எனக்கு தெரியாம? என்ன அட்ரஸ் திங்க் எவ்ரி யாரையும் காணோம், ஒரு ஆள் கூட இல்லை. ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகிட்டு எப்படி மாலை போட்டிருக்காங்க? என்ன மாலை? ஐயப்ப மாலையா? ஐயப்பன் மாலையா? ஓ ஓகே ஓகே, விரதமா? சரி சரி, ஓகே.
யாரும் பேச மாட்டீங்க. ஆகையால் நான் லைவை கட் பண்ணிட்டு போகிறேன். பாய்.